ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவால் அவங்க லைஃபே வந்து சேஞ்ச் ஆயிரும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா கும்பமேளாவுக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்தாங்க. அதில் ஒரு யூடியூபர் வந்து பார்த்திங்கன்னா பாசி மாலை வந்து பார்த்திங்கன்னா பாசி மாலை அப்புறம் ருத்ராட்ச மாலை வந்து விற்கிற ஒரு பொண்ணை வந்து ஃபோட்டோ எடுத்து வந்து போட்டார். அது வைரலாக வந்து போச்சு வீடியோ எடுத்து போட்டதுக்கு. அதுக்கப்புறம் அவங்களால வந்து நிம்மதியாக வந்து மாலையே விற்க முடியல. ஏகப்பட்ட கூட்டம், எந்த நேரமும் செல்ஃபி எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதும். அப்புறம் அவங்க ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொந்த ஊர் இந்தூருக்கே திரும்பி போகலாம் அப்படி சொல்லி போனாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அவங்க பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி என்ன அழகு அப்படின்னா, அவங்க கண், அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்குமே அதோட ஒரு அட்ராக்ஷனான ஒரு கண் வந்து இருந்தது. அவங்க அக்காவுக்கு, அவங்க அம்மா, பாட்டி, தாத்தா, அவங்க பாட்டியிலேருந்து வந்து பார்த்தா கண் தொடர்ந்து அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்குமே வந்து இருக்குது. அவங்க தங்கச்சிக்கு, இவங்களுக்கு இப்போ 16 வயசு தான் அது. இப்போ பாலிவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா உன்னை ஹீரோயினாக நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாலிவுட் இதன் மூலமாக அவங்க லைஃபே வந்து ஒட்டு மொத்தமாக வந்து சேஞ்ச் ஆக போகுது. இதை நினச்சி அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க லைஃபே வந்து வந்து சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பியூட்டி பார்லர் போய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முடிய மேக்கப்லாம் போட்டு வந்து ஹேர்லாம் போட்டு பார்த்துருக்காங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே அசந்து போயிட்டாங்க. ஐஸ்வர்யா ராய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. ஐஸ்வர்யா வந்து இப்போ ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ஐஸ்வர்யா ராய்க்கு அடுத்தது வயசாகிடுச்சு இப்போ. ஆனால் இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா பாலிவுட்டுக்கு கிடச்சிருக்கு, தமிழ் பாலிவுட் ஹிந்தி சினிமா கிடச்சிருக்கு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் இவங்க லைஃபே வந்து சேஞ்ச் ஆக போகுது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பார்க்குறதுக்கு இப்போ அவங்க சொந்த ஊர் இந்தூர். இப்போ அங்கே அவங்க ரொட்டி பிசையிறது, வீட்டில் நடக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வீடியோவாக போடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வீடியோவை 25 லட்சம் மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே 4-5 வீடியோ தான் போட்டிருக்காங்க. ஒரு வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் வந்து பார்க்குறாங்க. அந்த அளவு அவங்களுக்கு இப்போவே ஃபேன்ஸ் அதிகமாக இருக்குது. அது சினிமா நடித்தா இன்னும் எக்கச்சக்கமே வந்துடுவாங்க. இதை பார்த்துட்டு எல்லாம் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆக போகிறீங்க. ஏன்னா எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு கண் வந்து அமையுமா கேட்டால் இருக்க கோடியில் இருக்கிற ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி ஒரு கண் வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேக்கப் இல்லாமல் சாதாரண இருந்த அவங்களே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இப்போ வந்து இவ்வளோ மேக்கப் வந்து பண்ணதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்னும் வந்து அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி ரொம்ப அழகாக இருக்காங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே அவங்களுக்கு வந்து வாழ்த்து வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் வந்து பாருங்கள். சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து மானிட்டேஷன் ஆகலை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வாட்சிங் ஹவர்ஸ் வேணும், ஒரு 1200 தான் இருக்குது. அதனால் தயவுசெய்து எல்லா வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கள்லாம் பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you so much வாட்சிங்.